ஹீரோயினுக்கு லங் கேன்சர் இருக்கும். ஹீரோக்கே தெரியாம 2 மாசமா ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. இப்போ இந்த விஷயம் ஹீரோக்கு தெரிஞ்சிடுது. ஹீரோயினை ஃபாரின்கெல்லாம் கூட்டிட்டு போயிருப்பாரு. இப்போ இவங்களை சரி பண்ணணும் டாக்டர் கிட்ட கேட்டிருப்பாரு. ஹீரோயினுக்கு லங் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், இப்போ டோனர் கிடைச்சிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் டாக்டர் சொல்லியிருப்பாரு. ஆனா ஹீரோவோ எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியூருக்கு போறேன், வரதுக்கு 2 மாசம் ஆகும், நீ ஆப்ரேஷன் நல்லபடியா பண்ணிக்கோ, 2 மாசத்துக்கு அப்புறமா மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுவாரு. ஹீரோயினும் இப்போ ஹீரோக்கு வேலை முக்கியம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ ஹீரோயினுக்கும் லங் டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருது. ஆனா ஹீரோயினுக்கு ஹீரோ ஞாபகமாவே இருக்கு. அதனால டாக்டர் கிட்ட சொல்லி இப்போ வீடியோ கால் பண்ணி கொடுக்க சொல்றாங்க. இப்போ இவங்களும் அவருடைய வாய்ஸ் மெசேஜ் வீடியோ கால்லன்னு பேசி இப்போ 2 மாசமும் முடிஞ்சிருது. ஹீரோவை பார்க்க போறதுக்காக ரொம்ப சந்தோஷமா கிளம்பிட்டு இருக்காங்க. ஹீரோ ஒரு இடத்துல மீட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அங்க போய் பார்த்தா ஹீரோவோட சமாதி இருக்கு. இதை பார்த்து அவங்க பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஹீரோயினோட ஆபரேஷனுக்கு டோனரே கிடைச்சிருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் வாழ்நாள்ல சிகரெட்டே பிடிக்காம தண்ணி அடிக்காத ஒரு லங்ஸ் தான் வேணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஹீரோவே தன்னோட லங்ஸை கொடுக்கணும்னு முடிவு பண்ணி வாய்ஸ் மெசேஜ் வீடியோஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. அப்பதான் ஹீரோயினுக்கு டவுட் வராதுன்னு. ஹீரோ இல்லாம ஹீரோயினோ எப்படி வாழ போறேன்னு சொல்லி நினைச்சு வருத்தப்படுறாங்க. ஆனா இவங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் அவருடைய உயிரியை தியாகம் பண்ணியிருப்பாரு. இப்போ இவரோட காதலுக்காகவே ஹீரோயின் வாழ ஆரம்பிக்கிறாங்க.